கடல் கொள்ளையர்கள்னா யார், அவங்க ஏன் ஒரு கப்பலை கடத்துகிறாங்க, அவங்களுக்கு தேவைப்படுற ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ணுறது யார், ஒவ்வொரு கடத்தலுக்கும் பின்னாடி இருக்கிற கார்ப்பரேட்டுகளுடைய பங்கு என்ன போன்ற பல தகவல்களை எபிசோடு ஒன்றில் பார்த்தோம். அவ்வளவு பலம் வாய்ந்த கடல் கொள்ளையர்கள் ஒரு கப்பலை தாக்க வந்தாங்கன்னா கப்பலில் என்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க அப்படிங்கிறத எபிசோடு ரெண்டில் பார்த்தோம். இந்த ரெண்டு எபிசோட்லேயும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரக்கு கப்பல்களுடைய தற்காப்பு நடவடிக்கைகளையும் தாண்டி கடல் கொள்ளையர்கள் அந்த கப்பலை கடத்திட்டாங்கன்னா அந்த கப்பலை வேலை பார்க்குற மாலுமிகளுக்கு என்ன ஆகும், அந்த கப்பலுக்கு என்ன ஆகும் போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மாருதி. கார்கோ ஷிப்ஸ்னு சொல்கிற சரக்கு கப்பலில் வேலை பார்க்குறேன்னா கப்பல் நடைமுறைகளை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேங்க. என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கப்பல் சம்மந்தமான வீடியோக்களை தெரிஞ்சுக்கலாம்.
எபிசோட் ரெண்டில் பார்த்த தற்காப்பு நடவடிக்கைகள் எல்லாமே கடல் கொள்ளையர்கள் ஒரு சரக்கு கப்பலை ஏறாம தவிர்க்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் ஒருவேளை அந்த கடல் கொள்ளையர்கள் இந்த தடைகளை எல்லாம் மீறி ஒரு கப்பலில் ஏறிட்டாங்கன்னா அதுக்கு மேலே கப்பலில் வேலை பார்க்குறவங்கனால கடல் கொள்ளையர்களை ஒன்றுமே பண்ண முடியாது. கப்பலில் கடல் கொள்ளையர்கள் ஏறின உடனேயே கப்பலோட செக்யூரிட்டி அலர்ட் சிஸ்டம் ஆக்டிவேட் செய்யப்படும். இதன் மூலமாக கப்பலில் மிகப்பெரிய அளவு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல் கப்பலோட ஓனர், ஆப்ரேட்டர், அப்புறம் யூகேஎம்டிஓ போன்ற பல்வேறு அமைப்புகளுக்கு இந்த தகவல் வந்து உடனடியாக அனுப்பப்படும். இதை தவிர கப்பலோட கேப்டன் செக்யூரிட்டி சென்டருக்கு எல்லாமே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி கப்பலில் வந்து கடல் கொள்ளையர்கள் பூந்துட்டாங்க, கப்பலில் வேலை பார்க்குற மாலுமிகள் எல்லாருமே கப்பலோட பாதுகாப்பு அறை அப்படின்னு சொல்லப்படுற சிட்டாடல் அப்படிங்கிற அந்த அறைக்குள்ளே நாங்கள் அங்கே போக போகிறோம், அங்கே உள்ளே போயிட்டு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சிட்டாடல்னு சொல்லப்படுற இந்த பாதுகாப்பு அறையோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பான அறையாக அமைஞ்சிருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியாட்கள்னால உள்ளே வர முடியாது. இது எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து வெளியாட்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. இந்த அறைக்குள்ளே தேவையான அளவு தண்ணீர், உணவு, டாய்லெட் வசதிகள் போன்றவை எல்லாமே செய்யப்பட்டிருக்கும். பல நாட்கள் இந்த த அறைக்குள்ளேயே தங்கி இருக்கிற அளவுக்கு வசதிகள் இந்த அறைக்குள்ளே செய்யப்பட்டிருக்கும். ப்ளஸ் அந்த அறையிலிருந்து வெளியே கான்டாக்ட் பண்ணுறக்கும் கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அறை எங்கே இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு கப்பல்கள்லையுமே ஒவ்வொரு விதமான அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். பொதுவாலும் கப்பலோட இயந்திர அறைன்னு சொல்லப்படுற இன்ஜின் ரூம் இல்லைன்னா ஸ்டியரிங் கியர் ரூம் போன்ற ரூம்கள் வந்து இந்த பாதுகாப்பு அறையாக நியமிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி கப்பல்களில் கடல் கொள்ளையர்கள் வந்த உடனேயே கப்பல் மாலுமிகள் கப்பலில் இருக்கிற இயந்திரங்கள் எல்லாத்தையுமே செயலிழக்க செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜென்ரேட்டர் எல்லாத்தையுமே மொத்தமாக ஆஃப் பண்ணி கப்பலை வந்து முழுசாக பிளாக் அவுட், அதாவது பவரே இல்லாத ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அந்த சிட்டாடல்னு சொல்லப்படுற அந்த பாதுகாப்பு அறைக்குள்ளே போய் தஞ்சம் புகுந்துக்குவாங்க. கப்பலோட கேப்டன் இந்த தகவல்கள் எல்லாமே அந்த செக்யூரிட்டி சென்டர் கிட்ட சொன்னதுக்கப்புறம் கட கடைசியாக கேப்டனும் அந்த அறைக்குள்ளே வந்துடுவார். எல்லாருமே அந்த அறைக்குள்ளே வந்த உடனே அந்த அறையின் கதவுகள் பூட்டப்படும். அந்த கதவும் வந்து இரும்பு கதவுகளாக இருக்கும். ராக்கெட் லான்ச்சர் வச்சு இடித்தாலும் அந்த கதவு, இந்த இரும்பு கதவு ஒன்றும் ஆகாத அளவுக்கு கெட்டியாக இருக்கும். எல்லாருமே உள்ளே வந்த பிறகு அந்த தகவல் வந்து மெரிடைம் செக்யூரிட்டி சென்டருக்கு வந்து பகிரப்படும். இது மாதிரி கப்பலில் வேலை பார்க்குற அனைவருமே கப்பலுடைய பாதுகாப்பு அறையான சிட்டாடலுக்குள்ளே வந்துட்டோம், கப்பலும் கப்பலுடைய பவரும் டிசேபிள் செய்யப்பட்டது, அதாவது இன்ஜின் வந்து இதுக்கு மேலே மூவ் ஆகாது, கப்பல் அதே இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிற கப்பலோட பொசிஷன் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. இதற்கப்புறமாக அந்த மெரிடைம் செக்யூரிட்டி சென்டர் வந்து பக்கத்தில் இருக்கிற கோஸ்ட் கார்டு ஓட கப்பல்கள், நேவி கப்பல்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு வந்து தகவல் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் லொக்கேஷனில் இருக்கிற கப்பல் வந்து தாக்கப்பட்டு இருக்குது, கப்பலில் வேலை பார்க்குற எல்லாருமே பாதுகாப்பு அறையான சிட்டாடலுக்கு போயிட்டாங்க, நீங்கள் போய் அதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் கூட அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது கல்ஃப் ஆஃப் கினியா பகுதியில். மாலுமிகள் எல்லாருமே அந்த சிட்டாடல்னு சொல்கிற பாதுகாப்பு அறைக்குள்ளே போய் பூட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு நே ரஷ்யன் நேவி படை வந்து ஹெலிகாப்டரில் வந்து அந்த மெரைன் கமாண்டோஸ் அந்த கப்பலில் புகுந்து கப்பலில் கடத்த வந்த கடல் கொள்ளையர்கள் எல்லாத்தையுமே விரட்டி அடிச்சுட்டு கப்பல் மாலுமிகளை காப்பாற்றினாங்க. அப்போது கடல் கொள்ளையர்கள் கடத்தின எல்லா கப்பல்லையுமே இந்த மெரைன் கமாண்டர்ஸ் போய் காப்பாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சில சிக்கல்கள் இருக்குங்க. எப்படின்னா, கப்பலில் வேலை பார்க்குற எல்லாருமே அந்த பாதுகாப்பு அறையான சிட்டாடலுக்குள்ளே க வந்துட்டாங்கங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அந்த மெரைன் கமாண்டோஸ் போய் மேற்கொண்டு அந்த முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. ஒருவேளை யாராவது ஒருத்தராவது கப் கடல் கொள்ளையர்கிட்ட மாட்டிக்கிட்டா இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி மெரைன் கமாண்டோஸ் ஒரு ஆப்ரேஷனுக்காக அந்த கப்பலுக்குள்ளே போகும்பொழுது தவறுதலாக அந்த பிணை கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கிற அந்த கப்பல் மாலுமி கொல்லப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும். இதன் காரணமாக கப்பலில் வேலை பார்க்குற எல்லாருமே அந்த சிட்டாடல்னு சொல்கிற அந்த பாதுகாப்பு அறைக்குள்ளே போனால் மட்டும்தான் இந்த மெரைன் கமாண்டோஸ் போய் மீட்பு பணிகளில் ஈடுபடுவாங்க. ஒருவேளை கப்பலில் வேலை பார்க்குற ஒரு சிலர்னால இந்த பாதுகாப்பு அறைக்குள்ளே சரியான நேரத்தில் போக முடியல, தவறுதலாக அந்த கடல் கொள்ளையர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மெரைன் கமாண்டோஸ் மற்றும் இந்த நேவியோட உதவியெல்லாம் நாட முடியாது. ஏன்னா இவங்க வந்து பிணை கைதியாக இருக்கும் பொழுது வெளியே இருந்து எந்த ஒரு ஆப்ரேஷனும் அவங்களால பண்ண முடியாது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கடல் கொள்ளையர்கள் மற்ற மாலுமியையும் பிணை கைதியாக பிடிச்சிக்குவாங்க. எல்லாத்தையும் பிணை கைதியாக பிடிச்சி வச்ச பிறகு மொத்தமாக கப்பலோட ஓனர்கிட்ட பேரம் பேச ஆரம்பிப்பாங்க. அதாவது இத்தனை மில்லியன் டாலர் நீங்கள் காசு கொடுத்தால்தான் உங்கள் மாலுமிகளை வந்து நாங்கள் விடுவிப்போம் அப்படின்னு சொல்லி இடைத்தரகர்கள் இவங்களை எல்லாமே வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இந்த பேச்சுவார்த்தை சில நாட்கள்ல ஆரம்பித்து பல வருஷங்கள் வரைக்குமே நீடிக்கும். அது வரைக்கும் இந்த கடத்தப்பட்ட இந்த மாலுமிகள் அந்த கப்பலிலேயே தான் தங்க வச்சிருப்பாங்க. இல்லைன்னா சோமாலியாவோட கடற்கரையில் இருக்கிற ஏதாவது விடு விடுதிகள் அந்த மாதிரி இடங்கள்ல அந்த கடல் கொள்ளையர்களுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிற இடங்கள்ல தங்க வச்சிருப்பாங்க. அவங்க கம்பெனி வந்து கப்பல் கம்பெனி சரியான அவங்க கேட்ட தொகையை கொடுக்குற வரைக்கும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவங்கள அங்கேயே தான் பிணை கைதியாக வச்சுருப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலங்களில் அந்த மாலுமிகளுக்கு என்ன வேண்டாலும் ஆகலாம். அந்த கடல் கொள்ளையர்கள் ஒருவேளை ஆவேசப்பட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது, இன்னியும் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கா ஓனரை வந்து பயமுறுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக சில மாலுமிகளையும் கொல்லவும் செய்வாங்க. ஸோ கடல் கொள்ளையர்கள் கையில் மாட்டினதிலிருந்து விடுதலை ஆகும் வரை இந்த கப்பல் மாலுமிகளுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. கடல் கொள்ளையர்கள் பற்றின பல தகவல்களை pirates of the ஓஷன்ஸ்ன்ற இந்த சீரீஸில் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மேலும் கடல் கொள்ளையர்கள் பற்றியும் கப்பலில் வேலை பார்க்குற மாலுமிகள் பற்றியும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கப்பல் சம்பந்தமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.